ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 3 Everyday Life Hacks தாங்க. இந்த 3 ஹேக்குமே எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு ஹேக் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி டோர் ஸ்டாப்பர்ஸ் எல்லாம் நிறைய பேர் வீட்டில் லூஸாக இருக்கும். இல்லை நம்ம ஆக்சிடென்ட்லாம் கால் பட்டாலோ இல்லை குழந்தைங்க விளையாடுற போதோ பார்த்தீங்கன்னா நசுங்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. கால் கை எதுனாலும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அதை பட்டு பிளட் வர்றதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது. நிறைய பேருக்கு அந்த மாதிரி ஆயிருக்கும். அதெல்லாம் தடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஸ்மைலி பால் எடுத்து அந்த ஸ்டாப்பருக்கு தகுந்த மாதிரி உள்ளே ஹோல் போட்டுருங்க. உள்ளே இருக்கிற ஸ்பாஞ்ச் எல்லாத்தையுமே எடுத்துருங்க. அந்த ஸ்டாப்பர் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு எடுத்துட்டு அந்த ஸ்டாப்பருக்கு உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணி விட்டுருங்க. இது நமக்கு குழந்தைங்க விளையாடுற போதோ இல்லை நமக்கு நடக்கும்போதோ வந்து கண்டிப்பாக இடிக்காது. இந்த காற்றடிக்கிற டைம்லலாம் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டாப்பரே போட்டிருந்தாலும் சில டைம் வந்து அது க்ளோஸ் ஆகிடும். இந்த மாதிரி நம்ம பால் இன்சர்ட் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக அது மூவ் ஆகவே ஆகாது. கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. குழந்தைங்க, அதாவது தவழ்ந்து விளையாடுற குழந்தைங்க இருக்கிற வீட்டில் இந்த மாதிரி பண்ணி விட்டுருங்க. கண்டிப்பாக அந்த குழந்தைங்க போய் அதை நோண்டாது. அதை என்ன பண்ணுவாங்க, எடுத்து விட்டு விளாடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம இன்சர்ட் பண்ணிட்டோம்னா அவங்களால எடுக்கவும் முடியாது. அதை வந்து ஈஸியாக டோர் மூவ் ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ டைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஹேக் வந்து எல்லார் வீட்லேயுமே எவ்ரிடே ஹேக்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. டோர் ஸ்டாப்பர் டைட்டாகவே இருந்தாலும் இந்த மாதிரி பாலை இன்சர்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஹேக் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஹேக் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நமக்கு ஹேண்ட்பேக்ஸில் ஒரு பெரிய ஸ்லிங் இருக்குங்க. அதாவது நம்ம இந்த ஸ்லிங்கெல்லாம் யூஸ் பண்ணுவோமா அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் பண்ண மாட்டோம். இல்லை நிறைய ஹேண்ட்பேக்ஸில் வந்து இந்த எக்ஸ்ட்ரா ஸ்லிங்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அது வந்து வேஸ்ட்டு தான். சில பேர் வந்து அது வேஸ்ட்டாகவே போட்டிருப்போம் அதை. இப்போ அதெல்லாம் நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணலாம், எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அதை அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ட்ராவல் பண்ணும்போதும் சரி, இல்லை நம்ம ஏதாவது மளிகை சாமானை வாங்க போகும்போதும் சரி, நமக்கு நிறைய வந்து பேக்கேஜ் வந்து ஜாஸ்தி ஆயிரும். அதை வந்து ஒரே கையில் எடுத்துகிட்டு வரவும் முடியாது. இல்லை நீ புடி நான் புடி அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுகிட்டு இருப்போம். அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம், இன்ஸ்டண்ட்டாக இப்போ ஹேண்ட்பேக் நீங்கள் வேர் பண்ணிகிட்ருக்கீங்க, இன்ஸ்டண்ட்டாக அதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த ஹேண்டில் கழட்டிருங்க. ஸ்லிங்கை கழட்டி இந்த மாதிரி எல்லா இதுக்கு பேக்குக்குள்ளேயுமே ஹேண்டிலில் ஜாயின் பண்ணிவிட்டு அந்த ஸ்லிங்கோட ஓப்பன் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ரெண்டு சைட்லேயும் ஜாயின் பண்ணிவிட்டு அதை நீங்கள் ஹேங் பண்ணிக்கோங்க ஷோல்டரில். ஸோ எல்லா பேக்குமே வந்து நமக்கு ஒரே இடத்துல வந்த மாதிரி இருக்கும், ஒரே ஆள் நம்ம எடுத்துகிட்டு வந்த மாதிரி இருக்கும். வெயிட் ஜாஸ்தி நமக்கு தெரியாது. இது கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது அதுக்கு மட்டும் யூஸ்ஃபுல்லாக இருக்காது. இப்போ நிறைய ஹேண்ட்பேக்ஸ் நீங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்க, நிறைய குட்டி குட்டி பவுச்சஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அந்த ஹேண்டில் இந்த ஸ்லிங் வழியாக உள்ளே விட்டு இந்த மாதிரி நீங்கள் டோருக்கு பின்னாடி ஹேங் பண்ணி விட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக நமக்கு எங்கெங்கே எது எது இருக்குன்னு தெரிஞ்சிடும். ஒரே இடத்துல எல்லாமே இருக்கும். ஈஸியாக நமக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் ஹேக் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது எல்லாருமே மேக்ஸிமம் நீங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்க. இப்போ நம்ம பாத்ரூம் டைல்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா ஹேண்டில் இந்த மாதிரி டேப் எல்லாம் பார்த்தீங்கன்னா உப்பு கரை படிஞ்சிருக்கும். அதை நம்ம என்ன பண்ணலான்னா டூத் பேஸ்ட். இதை விட ஒரு பெஸ்ட் ஹேக்கு கிடையவே கிடையாது. இது நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, இல்லை யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இது கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல் ஹேக் தாங்க. இதை ரிமைண்ட் பண்ணுறதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். இதை வந்து எந்த ஒரு டூத் பேஸ்ட்டாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு காட்டன் கிளாத்தோ இல்லைன்னா இந்த மாதிரி கிளாத் வச்சு நம்ம இந்த டேப்பெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டோம்னா நல்லாவே பாலிஷ் பண்ண மாதிரி ஆயிடுதுங்க. இது வந்து நான் ஃபஸ்ட்டு டைம் இதை ட்ரை பண்ணும்போது நம்பவே இல்லை. இதை நான் வந்து நிறைய தடவை இப்போ ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், பண்ணிட்டு தான் இருக்கேன். இதை டெய்லி யூஸ் ஆகும், இன்னும் இதை பண்ணிட்டு தான் இருக்கேன். அதாவது ஆல்டர்னேட் டேஸில் இதை நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். சிங்காக இருக்கட்டும், இல்லைன்னா வாஷ் பேஷன், இதெல்லாம் வந்து நல்லாவே பளபளன்னு இருக்குது. அதாவது நமக்கு இதை பேஸ்ட் வச்சு இதை பண்ணால் அது வேஸ்ட் ஆகாதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நீங்கள் நினைப்பீங்க, நிறைய பேர் கேட்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பேஸ்ட் வாங்குகிறோம், அது டேஸ்ட் பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதை நம்ம வந்து வேஸ்ட்டு தான் பண்ணுவோம். அந்த மாதிரி வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி எதுக்காவது நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா அது நமக்கு மணி சேவிங்காகவும் இருக்கும். ஸோ நம்ம அதை வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு தாட்டும் நமக்கு இருக்காது. இதுக்கு வந்து இந்த மாதிரி ஒயிட் பேஸ்ட்டு தான் அப்படியெல்லாம் கிடையாது. எந்த ஒரு பேஸ்ட்டுக்கும் வந்து இந்த மாதிரி வந்து உப்புக்கரை வந்து அப்படியே சுத்தமாக போயிடுதுங்க. அதாவது ரொம்ப பாலிஷ் ஆயிடுதா அப்படின்னா கிடையாது. ஆனால் அந்த ஸ்டெயின் வந்து போயிடுது, எல்லாமே போயிடுது. ஸோ இது இந்த மூணு ஹேக்குமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எவ்ரிடே யூஸ்க்கு வந்து இந்த ஸ்டாப்பராக இருக்கட்டும், இந்த ஹேண்டில் வச்சு நம்ம கேரி பண்ணுற ஹேண்ட்பேக்ஸாக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி சிங்க்கு, இந்த வாஷ் பேஷன் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணுற ஹேக்காக இருக்கட்டும், எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஹேக்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.